மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழக வெற்றிக்கழக மதுரை வடக்கு மாவட்டம் சார்பில் முத்துக்கோன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. மதுரையில் வீரன் அழகுமுத்துக்கோன் 267வது குருபூஜையை முன்னிட்டு திருப்பாலை யாதவா கல்லூரியில் உள்ள அவரது சிலைக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லானை தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் தளபதி பிரியன் நடராஜ், விஷால் நாகராஜ், ரமேஷ், தினேஷ், தீபக் ஹசன், ஜெயின் ஈஸ்வரன், காக்குவீரன் கோட்டைச் செல்வம், மணிகண்ணன், பாபு சையது, வடிவேல், வினோத், முனாப், மனோ, சௌரிராஜன், சரவணன், முத்துப்பாண்டி மற்றும் கழக தோழர்கள் திரளாக கலந்து கொண்டனர். Madurai Diary செய்திகளுக்காக கே. திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.